உத்தரப்பிரதேச உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மதமாறிய தலித் கிறிஸ்தவர்கள், தலித் இஸ்லாமியர்கள் போன்றவர்களுக்கு தலித்துகளுக்கு அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற இடஒதுக்கீடுகளை வழங்கிட முடியாது, வழங்கக்கூடாது என ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய சமூக அநீதி. தலித் மக்களுடைய அடிப்படை உரிமைகள், வாழ்வுரிமைகள் இவைகளுக்கெல்லாம் எதிரானது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுக பலமுறை அவருடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார்கள், மதமாறிய தலித் கிறிஸ்தவர்களுக்கு கூட தலித்துகளுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் போராடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செயல்படுத்த தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்றெல்லாம் சொன்னார்கள். இப்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் அதை ஏற்று செயல்படுத்துவதற்கு இந்த அரசு வருமா, அல்லது மறுத்து ஏற்கனவே நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி இன்னும் நீங்கள் செயல்படுத்தவில்லை, தலித் கிறிஸ்தவர்களுக்கும் வழங்குவீர்களா என்கிற கருத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். நீங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு தந்து, பிற்படுத்தப்பட்ட மக்களிலிருந்து உள்ள இடஒதுக்கீடு தந்து, அது என்ன காரணத்தினாலோ நீங்கள் திரும்ப பெற்றீர்கள். அந்த நிலையில இது குறித்து தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என இந்திய குடியரசுக் கட்சி வலியுறுத்துகிறது. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இப்ப திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீப பிரச்சனைக்காக நூத்தி நாற்பத்தி நாலு நாங்கள் ஏற்கனவே இருந்த நீதிமன்ற தீர்ப்பு இல்லை, இப்ப நேற்று வந்த தீர்ப்பு என்றெல்லாம் சிக்கல்கள் அது பேசப்பட்டு வருகிறது. இப்ப எங்களுடைய பார்வையில் எங்களுடைய கேள்வி என்னன்னா, இதே மாதிரி மேல்பாதியில மேல்பாதியில கோயில் நுழைவுக்காக ஒரு வழக்கு நடத்தும் போது என்னாச்சு? நீங்க கோயிலே இழுத்து மூடிட்டீங்க. சேலத்துல ஒன்று நடந்து போய் என்னாச்சு? கோயிலே இழுத்து மூடிட்டீங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள், தலித் மக்களுடைய உரிமைகள் என்று வந்தால் நீங்கள் சட்டத்தையும் மீறி செயல்படுகிறீர்கள். கோயிலே மூடிட்டீங்க. இந்த ரெண்டு ஆண்டு காலமா மேல்பாதியில கோயில் மூடப்பட்டது. ஆனா அங்க ஒரு பார்வை, இங்க ஒரு பார்வை. திமுக இப்படிப்பட்ட ஒரு மாற்று பார்வையோடு நீங்கள் வாக்கு அரசியல் இருக்கிறீர்கள்.
நீங்க செய்வது வாக்கு அரசியல், ரெண்டாவது சமத்துவத்துக்கு எதிரான அரசு நடவடிக்கை. இதை நீங்க செய்யறீங்க. எளிய மக்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதியா? திமுக அரசு இவைகளெல்லாம் செய்து கொண்டிருப்பது இதற்கு மேலா இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு. இதுவரைக்கும் நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னபடி தலித் மக்களுடைய வேலை வாய்ப்புகளுடைய பேக்லாக்ஸ் பின்னடைவு எவ்வளவு இருக்கு, அந்த பட்டியலை தந்தீங்களா? அதை நிரப்புவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் இதெல்லாம் நீங்க சொன்னது. பேக்லாக்ஸ் எவ்வளவுன்னு நாங்கள் சொல்லுவோம், அதுக்காக நாங்கள் ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவோம், இதெல்லாம் செய்தீங்களா? சரி, இதுவும் இல்லை. இப்போ உள்ளாட்சி தேர்தல்கள் மீண்டும் நடைபெற உள்ள நிலையில, ஏற்கனவே ஒரு பகுதியுடைய உள்ளாட்சியுடைய நிர்வாகம் முடிந்து விட்ட நிலையில, இப்போ இந்த ஒரு வாரத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க நிறைவேற்றுவீங்க. இந்த மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு நாள் இருக்க முடியும்? உள்ளாட்சி தேர்தலுக்கு எப்ப முடியும் போது? ஒரு பார்ட் முடிஞ்சு போச்சு, இன்னொரு பார்ட்டு முடிய போகுது. இன்னும் அது ஒரு நாலஞ்சு மாதத்துல ஐந்து மாதம் தான் இருக்கு. ஆனா நீங்க போடுறீங்க, பரவாயில்ல, நாங்க அது வந்து எதிர்க்கல. ஆனால் பஞ்சாயத்து தலைவர்கள் துணைத் தலைவர் பொறுப்பிலும், ஒன்றிய குழு துணைத் தலைவர் பொறுப்பிலும், மாவட்ட குழு துணைத் தலைவர் பொறுப்பிலும், நகரமன்ற துணைத் தலைவர் பொறுப்பிலும், மேயர் துணைத் தலைவர் பொறுப்பிலும் இடஒதுக்கீடு பின்பற்றப்பட வேண்டும்னு நாங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனோம். அதை பத்தி வாய் திறக்கவே மாட்டேங்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற எல்லா மாநிலத்திலும் இது நடைமுறையில் இருக்கு. ஆக நீங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல் இருக்கிற பார்வை வேறு, உங்கள் அரசியல் வாக்கு வங்கி அரசியலுக்காக உங்களுடைய நடவடிக்கை வேறு என்பதுதான் இது போல பல நிகழ்வுகள்ல மிக தெளிவாக தெரிகிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த நாலு மாதம் காலம் கழிச்சு தேர்தல் வரப்போகுது. தேர்தல் இதற்கு தக்க பதில் சொல்லும். நீங்க இனிமேல கேட்டா
திருப்பரங்குன்றம் கோயில் விஷயத்துல வந்து திமுக அரசு வந்து ரெட்டை வேடம் போடுதுன்னு சொல்றீங்களா? மேல்பாதியில ஒரு நியாயம், திருப்பரங்குன்றத்துல ஒரு நியாயம்.
ஆமா,
இதுல இப்ப யாரோட வாக்குகளை வந்து பரத்து அவங்க கொள்ளையடிக்கிறதுக்காக அப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
வாக்கு வங்கி அரசியல். உங்களுக்கு வாக்கு வங்கி அரசியல், உங்களுக்கு கொள்கை சார்ந்த அரசியல் இல்லை, உங்களுக்கு மக்கள் சார்ந்த அரசியல் இல்லை. ஒண்ணு கொள்கை சார்ந்த அரசியல் இருக்கணும், இல்ல மக்கள் சார்ந்த அரசியல் இருக்கணும், இல்ல நீங்க பேசுற சமூக நீதியை அனைவருக்குமான சமூக நீதியா கடைபிடிக்கணும்.
மேல்பாதி வந்து மேல்பாதி வந்து தலித் மக்களுக்கு எதிரான ஒரு அங்க நிலைப்பாடு அங்க இருக்கு.
நீங்க வாக்கு வங்கி அரசியல் பண்றீங்க. ஆமா ஆமா,
அப்போ வந்து தலித் மக்களுக்கு எதிரான ஒரு அரசா வந்து திமுக செயல்படுதுன்னு.
கட்டாயம். இதுல என்ன சந்தேகம்? அதை தான் நான் சொல்ல வரேன். உங்களுடைய ஒரு ஒரு நடவடிக்கை நான் சொல்றேன். இப்ப மாற்றுத்திறனாளி கூட நீங்க போ மகிழ்ச்சி வரவேற்கிறோம். அப்ப அது என்னாச்சு? இதை இவ்வளவு காலமா சொல்றோமே.
ஏன் அதை பத்தி ஒரு உறுதிமொழி இல்லை? அதை தான் கேட்கிறேன்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அறிவிப்பு இல்லாத ஒரு செயல்பாடு அது. ஆனா நீங்க நிறைய முறை கோரிக்கை வச்சு அதுக்கான எந்த ஒரு முடிவுமே அவங்க சொல்லாம இருக்காங்க.
இல்ல இல்ல மாற்றுத்திறனாளியாக எங்க வந்து இப்ப யார் வந்து பெரிய அரசியல் கட்சிகள் வலியுறுத்தியதா? அது நியாயம். அது வந்து ஒரு மனிதநேயமிக்க ஒரு நடவடிக்கை. அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கணும். அரசியல் கட்சிகள் அப்படிப்பட்ட வாய்ப்பு வழங்குறதுக்கு அவங்களுக்கு, நீங்களும் அரசியல் கட்சி திமுக தான் நடத்துது. திமுகலேயே அவங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து நீங்க வந்து நீங்க மற்ற இடத்துல உள்ளிடுவதுக்கு பேசுறீங்க. திமுக உள்ளிடுவதுக்கு எத்தனை பேருக்கு நீங்க வந்து பொறுப்பு வழங்கியிருக்கீங்க? அரசியல்ல நிர்வாகத்துல நீங்க உள்ளிடுவதுக்குலாம் பேசுறீங்க. கட்சியில நீங்க எவ்வளவு பேருக்கு உள்ளிடுவதுக்கு வழங்கியிருக்கீங்க பொறுப்புல? அதுதான் நான் சொல்றேன், மாற்று பார்வை. இது வாக்கு வங்கி அரசியல், பிரித்தாளும் அரசியல்.
சார், இப்போ தாவேக்கால தாவேக்கால இன்னைக்கு நாகேஷ் பத்தி வந்திருக்காரு, அதே போல செல்வ கணேஷ் வந்திருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
புதிய அரசியல் கட்சி வருது, அதுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டுறாங்க, அது ஒரு சக்தி என அவங்க வளர்றாங்க. அது வளர்கிற போது இப்படி பலர் சேருவது இயல்பானது தானே? அது இயல்பானது தானே? இப்படித்தானே திமுக வளர்ந்தது, இப்படித்தானே அண்ணா திமுக வளர்ந்தது, இப்படித்தானே காங்கிரஸ் கட்சியை வளர்ந்தது. ஒரு கட்சி வளர்கிற போது பலர் அதோடு வந்து இணைவதும் சேர்வதும் இயல்பானதானே, எப்போதும் நடந்து கொண்டிருப்பது தானே,
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களோட கூட்டணி யாருக்கு?
வழக்கமானது தானே.
பாஜகவோட கூட்டணி போக மாட்டீங்க. ஏன்னா சனாதன தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்ற உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய பௌத்த கொள்கைக்கு எதிரானது கட்சி அது. இப்போ திமுகவையும் வந்து ஓட்டு வங்கியை வந்து பண்றாங்க, மக்களை பிரித்தாளும் அரசுன்னு சொல்றீங்க. இப்ப ரெண்டு பேருக்கிட்டுமே வந்து அதிமுகவோட கூட்டணியோ பிஜேபியோட திமுகவோட போக முடியாது. இப்ப மற்ற இருக்கிற தலித் அமைப்புகளை ஒருங்கிணைப்பீங்களா, இல்ல வேற ஏதாவது வேற வியூகம் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இந்த தேர்தலில் தலித் அமைப்புகளை ஒருங்கிணைப்பதற்கு, ஏன்னா எத்தனை கட்சி தலித் அமைப்புகள் தமிழ்நாட்டில் வந்தாலும் இந்திய குடியரசுக் கட்சி தான் தாய் கட்சி. ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் இருந்து இன்றைய தேர்தல் வரை பல தேர்தல்களை சந்தித்த பாபா சாஹேப் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட பல தலைவர்களை வரலாற்றை படைத்த ஒரு கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி, தாய் கட்சி இந்திய குடியரசுக் கட்சி தான். அதனால எங்களுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. நாங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், இந்த கொள்கையை வலுப்படுத்தணும், பல தீர்வுகளுக்கு வழி கிடைக்கணும் அப்படின்ற ஆதங்கம், அந்த அப்படிப்பட்ட எண்ணம். அதனால ஒன்றுபடுத்துவது அவசியம், அது காலத்தின் கட்டாயம். ஆகவே அந்த முயற்சியில நாங்கள் ஈடுபடுவோம். இருக்கிறது நான் ஒரு மூத்த தலைவர் இந்த சமூகத்துல.
அதனால நாங்கள் அதில் ஈடுபடுவோம், அதுல ஒன்றும் இல்லை. அதே நேரத்துல இப்ப யாராவது இன்னைக்கு வரைக்கும் தெளிவா இதுதான் எங்கள் கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டாங்களா? திமுக ஒரு வடிவமைப்பை காட்டிக் கொண்டிருக்கிறதே தவிர அது கூட பிற கட்சிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறது. இதை நீங்க ஊடகத்திலே பார்க்கலாம். அது முற்று பெற்றதா என்றால் அதுவும் முற்று பெறல. ஆக இந்த நிலையில் நாங்கள் இன்னும் தேர்தல் இருக்கிறது ஜனவரி பிப்ரவரி மாதத்துல நாங்கள் ஒரு இந்த மாதிரி இந்த முயற்சியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். தலித் இயக்கங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும் வர தேர்தலில் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாரையும் அழைத்து பேசிட்டு இருக்கோம். ஆக அந்த நேரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம்.
இப்ப கேவிக்கும் குடியாத்தமே வந்து ரெண்டு தொகுதியிலுமே வந்து இது உங்க இது வந்து வெற்றி பெற்ற ஒரு இது. அப்படி இருக்கும்போது தனித்து போட்டியா இல்லை இவங்க நீங்க போட்டி இல்லைனாலே உங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் யாராவது நிப்பாட்டுவீங்களா?
இங்க இது வரையில தமிழ்நாட்டுல தனித்து ஒரு கட்சி போட்டிட்டு இருக்கா?
சீமான் போட்டிட்டு இருக்காரு.
எப்பவுமே போட்டிட்டு இருக்கு இல்லையே. கூட்டணிகளோடு தான். அது சிறிய கூட்டணியா, பலமான கூட்டணியா, பெரிய கூட்டணியா, ஆனா கூட்டணி தான். எந்த கட்சி தனியா போட்டிட்டு இருக்கு? ஐம்பத்தி ரெண்டு தேர்தலே ஆரம்பிச்சிருச்ச கூட்டணி. கம்யூனிஸ்டுகள் கூட்டு சேரலையா? ஐம்பத்தி ரெண்டுல ஐம்பத்தி ஏழுல சேரலையா? முதல் தேர்தல கூட்டணி தேர்தல் தானே, தேசிய அளவில் கூட்டணி இல்லையா?
திமுக வந்து அதிகப்படியான விமர்சனத்தை வைக்கிறாங்க. திருமாவளவன் உட்பட எல்லாருமே வந்து அதிக விமர்சனங்களை வைக்கிறாங்க விஜய் மேல. அவரை பார்த்து ஒரு பயம் ஏதோ இவங்க இருக்குன்னு தானே அர்த்தம். அது ஒரு ஆரம்பத்துல ஒரு வளர்ற கட்சி மேல அவங்களோட நீங்க சேருவீங்களா?
நான் தான் நான் நான் தான் தொடக்கத்திலே சொன்னேன், அது அது வளர்ந்து வருகிற கட்சி, அது வந்து வளர்ந்து வருகிற கட்சி, அது ஒரு சக்தி என்று சில வளர்கிற போதே புலப்படுத்தி இருக்கு.
வாய்ப்பு இருக்கா?
அவர்கள் சேர்கிற கூட்டம் அதெல்லாம் தெளிவுபடுத்தியிருக்கு. அதனால அது ஒரு சக்தி என்பது, அதனால தானே எல்லாரும் வந்து இன்னைக்கு அது வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மை தானே. அவர் ஒரு சக்தின்றது மறுக்க முடியாத உண்மை. அது யாரா மறுக்க முடியுமா? அது மறுக்க முடியாத உண்மை. அதுல என்ன சந்தேகம்?
ஐயா, மதுரையில இந்த திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரத்துல மதவாத கும்பல் செயல்படுறதா வந்து சீமான் வந்து குற்றச்சாட்டிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து? தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில மதவாத கும்பல் செயல்படுறது.
இந்த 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 உணர்வே, இந்த சிந்தனையே அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை தான் யாரா இருந்தாலும். அதுல நான் வந்து இந்த குறிப்பிட்ட கட்சின்னு தான் நான் சொல்ல மாட்டேன். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இப்படி ஒரு நிலைமை ஏன் வந்து இந்த மாநில அரசு கூட ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி உணர முடியல? இப்படியெல்லாம் நடக்கட்டு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி மாநில அரசுக்கு தெரியாதா? அப்படி தெரிந்துக்க முடியாத மாநில அரசு, அந்த சக்தி இல்லாத வலிவில்லாத அரசா? ஒரு விழா இன்னைக்கு இவ்வளவு சர்ச்சையாகுதுன்னா இது உடனடியாக அன்னைக்கு நடந்த சர்ச்சையா? இது எவ்வளவு காலமா பேசப்பட்டு பேசப்படுகிறது? ஆறு ஏழு மாதமா பேசப்படுகிறது. எத்தனை பேர் மலை மேலே ஏறினாங்க? மலை மேல வந்து ஆட்டிறைச்சி வீசப்பட்டது. இதெல்லாம் வந்ததா இல்லையா செய்தி ஊடகத்துல? நீங்க ஏன் இவ்வளவு விழிப்போடு இருந்திருக்கணும்? நீங்களும் குளிர்காய விரும்புகிறீர்களா? நீ அந்த காலத்துல சொன்ன மாதிரி நீங்க அந்த விரலை இன்னொருத்தரை சுட்டுறதுக்கு முன்னாடி மீதி நாலு விரலும் உங்களை சுட்டுது. ஒரு விரலை நீ இன்னொரு நீட்டுறதுக்கு முன்னாடி மடக்கப்பட்ட விரல்கள் உங்களை சுட்டுகிறது.
திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் அந்த அந்த கோஷம் கூட வந்து அரகரா கோஷமும் இல்லை, நமச்சிவாய கோஷமும் இல்லை. ஆனா அந்த இடத்துல வந்து ஜெய் காளியும் ஜெய் ஸ்ரீராம் தானே ஒழிச்சுது. அப்ப இது திட்டமிட்ட திமுகவிற்கு எதிர்ப்பான ஒரு வேலையை தானே பார்ப்போம்.
அது அது அதுதான் யாராக இருந்தாலும் நீங்க அரசாங்கத்தில் இருக்கீங்க, ஏன் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு தெளிவான நடவடிக்கை உங்களால மேற்கொள்ள முடியல? ஏன் முடியல? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏன் முடியல?
ஐயா ஐயா தெருக்கல்ல ஜாதி பேரும் தெருக்கல் தெருக்கல் ஊர்கள்ல வந்து ஜாதி பேரை நீக்கணும்னு சொல்லிட்டு அண்மையில அரசு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டுச்சு.
ஆ
ஆனா அது இன்னும் செயல்படுத்தல.
அதுக்குதான் மறுநாள் அதுக்குதான் அந்த அந்த அறிவிப்பை மறுநாள்லயே மூடு விழா நடத்திட்டாரே முதலமைச்சர். மறுநாளே அந்த அறிவிப்பை வெளியிட்ட மறுநாளே அதற்கு அவரே மூடு விழாவும் நடத்திட்டாரே. கோயம்புத்தூர்ல போய் அந்த மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு மேம்பாலம் தானே வச்சார் பேரை, அப்படித்தானே வச்சாரு. அது மட்டும் இல்லாம இந்த அறிவிப்புக்கே அவர் சொந்தம் கொண்டாட முடியாது. இந்த அறிவிப்பு அவருடைய சொந்த அறிவிப்பு இல்லை, அவர் சிந்தனையில் இருந்தது அல்ல. இத பெரியாருடைய நூற்றாண்டு விழாவின் போது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெரியார், தந்தை பெரியாருடைய நூற்றாண்டு விழாவின் போது அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் அதான் நீங்க அறிவித்தார், அப்ப செயல்படுத்தினார். எவ்வளவு பெரிய பேரெல்லாம் மாத்தினார் தெரியுமா? ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு இருந்த பேரை ராஜாஜி ஆக்கினார், ராஜாஜி ஆக்கினார். இன்னும் எனக்கு நான் ஒரு நகைச்சுவை சொல்லட்டுமா? இன்னும் கூட எனக்கு நல்ல பசுமையா நினைவு இருக்கு. அப்ப சட்டமன்றத்துல நாஞ்சில் மனோகரன் எதிர்கட்சியில் இருக்காரு. நாஞ்சில் மனோகரன் பேசினாரு, என் தெரு பேரு குட்டி மேஸ்திரி தெரு, குட்டி மேஸ்திரி தெரு என் பேரு நுங்கம்பாக்கத்துல என் தெரு பேரு. இந்த குட்டி மேஸ்திரி தெருவை மேஸ்திரி என்பது சலவை தொழிலாளியை குடிக்கிற சாதின்னு எடுத்துட்டாங்க, இப்ப என் தெரு குட்டி தெருவாயிடுச்சு அப்படின்னு மனோகரன் கிண்டல் செய்து பேசினார் நாஞ்சில் மனோகரன். அப்படியெல்லாம் அதை கடுமையாக நடவடிக்கை எடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இது இவருக்கு சொந்தமானது இல்லை. எப்போ? தந்தை பெரியார் நூற்றாண்டு விழாவுக்கு. இப்போ இவ்வளவு காலத்துக்கு பிறகு நான் தான் இதை புதுசா கொண்டு வர்றேன்ற மாதிரி முதலமைச்சர் அறிவிச்சார். அதுல உறுதியா இருந்தாரா? மறுநாளே கோயம்புத்தூர்ல போய் ஈடி நாயுடு அப்படின்னு பண்றாரு. எத்தனை தெருக்களுக்கு இப்போ நீங்க இப்போ நான் கேட்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச உன்ன நான் கேட்கிறேன், நீங்க போய் இப்போ வண்ணாரப்பேட்டையை மாத்திட்டீங்களா?
நீங்க ஒரு கொள்கை நிலைப்பாடு இல்லாதவர்னு சொல்றீங்களா?
ஓ, அதுதான் நீங்க செய்யறதெல்லாம் வாக்கு வங்கி அரசியல். வண்ணாரப்பேட்டை என்ன இது? ஒரு நாடறிஞ்ச ஒரு சென்னையினுடைய பகுதி வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டைன்னு வண்ணாரப்பேட்டை மாத்துனீங்களா? மாத்துனீங்களா? ஏன் மாத்தல? நான் உள்ளவெல்லாம் போல, பரவலா எல்லாருக்கும் தெரிஞ்சது நான் பேசுறேன். இதை மாதிரி நான் எடுத்துக்கிட்டா எவ்வளவு சொல்ல முடியும்?
இல்லைங்க, ஸ்டாலினை பத்தி உங்களுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னங்க? உங்களுக்கு
அவர் வந்து
கொள்கை அடிப்படையில அவரை பத்தி நீங்க என்ன பாக்குறீங்க?
கொள்கை அடிப்படையில இல்ல, உறுதிமொழிகளையும் நிறைவேற்றல. நீங்க வந்து ஏழை எளிய நலிந்த மக்கள்னு பேசிக்கிட்ட அந்த நலிந்த மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் அடித்தளத்து தலித் மக்களுக்கும் ஆதரவா இல்லை. நீங்க வாக்கு வங்கி அரசியலே பண்ணிட்டு இருக்கீங்க, விளம்பர அரசியலே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் எங்களுடைய ஆதங்கம். வண்ணாரப்பேட்டை மாத்துங்க, அது எவ்வளவு
சார், வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தனை தொகுதியில போட்டியிடுவீங்க?
ஐயா?
எத்தனை தொகுதியில போட்டியிடுவீங்க?
அது
எத்தனை தொகுதியில போட்டியிடுவீங்க? போட்டியிடுவீங்க தொகுதி.
நாங்க வந்து பல தலித் இயக்கங்களை ஒன்றுபடுத்தணும்னு விரும்புகிறோம். அந்த முயற்சியில் இருக்கோம். அந்த முயற்சியில் எங்களுடைய ஒற்றுமையை பொறுத்து, அன்றைய சூழலை பொறுத்து அதை முடிவு பண்ணுவோம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னம் ரெண்டு பேருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து இருக்கு.
இது தேர்தல் ஆணையம் வழக்கமாக செய்யறது தானே, வழக்கமாக செய்யறது தானே. பிளவுபட்டால் ரெண்டு பட்டால் கொண்டாட்டம். இது அவங்க தானே பண்றாங்க. இதுல வந்து எது பெரும்பான்மை சட்டப்பூர்வமானதுன்றதை நிரூபிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை.
அவங்களோட
தேர்தல் ஆணையம் அதை தான் செய்யணும். பெரிய ஐம்பது ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட ஆளுங்கட்சியான காங்கிரஸ் கட்சி அந்த இரட்டை மாட்டு சின்னத்தை கை தக்க வச்சுக்கிச்சா? இப்பெல்லாம் இருக்கிற இரட்டை மாட்டு சின்னத்தை யாரெல்லாம் ஊர்ல சொன்னா ஞாபகம் வருமா? அதானே ஐம்பது வருஷம் இந்தியாவை ஆண்டுச்சு இரட்டை மாட்டு சின்னம். ஐம்பது வருஷம் இந்தியாவை ஆண்டு சின்னம். அந்த சின்னம் இப்ப ஞாபகப்படுத்தினா யாருக்காவது தெரியுமா? இல்லாமே போயிடுச்சு இல்ல,
நிறைய சின்னங்கள் காணாம போயிருக்கு.
காணாம போயிடுச்சு இல்ல. அதனால இப்போ இந்த சின்னம் கூட மாம்பழ சின்னத்துக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யானை சின்னம் தானே இருந்தது. அவங்க எந்த சின்னத்துல முதல்ல வெற்றி பெற்றாங்க? யானை சின்னத்துல தானே வெற்றி பெற்றாங்க. அந்த யானை சின்னத்தை அவங்க இல்லாம விட்டாங்கல்ல.
தேர்தல் கொள்கை நிலைப்பாடு இல்லாதவரா பாக்குறீங்களா எடப்பாடிய? ஏன்னா இதை வந்து விமர்சனங்களை வந்து தனிப்பட்ட விமர்சனமாகவும் ஒரு பாடி ஷேம் பண்றதாகவும் தான் இருக்கு அவருடைய விமர்சனங்கள் ஸ்டாலின் மேல. ஒரு கொள்கை ரீதியான விமர்சனமோ ஒரு கொள்கை ரீதியான நிலைப்பாடோ அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு பரவலா பேசப்படுது.
இங்க எடப்பாடி இப்ப எதிர்கட்சி, அவர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார். அதனால அவர் இப்போ வந்து அவர்கிட்ட போய் அவரை இது அவசியமற்றது. அவர்கிட்ட இப்ப என்ன ஒரு ஒரு எதிர்கட்சி. ஆனால் இப்போ வந்து யார் வந்து கொள்கை சார்ந்த அரசியலை பேசுறாங்க? எல்லா கட்சியும் அப்படி பேசுறப்போ பதில் சொல்றதுக்காவது பேசிதானே ஆகணும். அவர் பேசுறாருன்னா எல்லா கட்சியும் அவர் மேல இதே மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிற போது அவர் பதில் சொல்றதுக்காவது பேசி.